Saregamapa season 5 seniors முடிஞ்ச கையோட அடுத்த வாரமே ஆரம்பிச்சிட்டாங்க little Champs season 5. ஏன்னா லாஸ்ட் ஃபைனல்ஸ்லேயே வந்து ஆரம்பிக்க போறோம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த வாரத்துலேருந்து சனி ஞாயிறுல அவங்க வந்து செலெக்ஷன் மெகா ஆடிஷன் ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த மெகா ஆடிஷன் மேல பெரிய நம்பிக்கை கிடையாது. ஏன் கிடையாதுன்னா அதுக்கு பின்னாடி சொல்றேன், எப்ப ஏன் கிடையாதுன்ற விஷயத்த நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு. ஸோ மெகா ஆடிஷன்ல வந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு நடுவர்கள்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் சீனி சார், ஸ்வேதா மேனன், அதுக்கப்புறம் வந்து சைந்தவி, எஸ்பி சரண், கூடவே இப்போ இந்த வாட்டி கங்கை அமரன் வந்திருக்காரு. கங்கை அமரன் வந்து இந்த வாட்டி இங்கேயும் இருக்காரு, சூப்பர் சிங்கர்லயும் இருக்காரு. எப்படி அவர் வந்து ரெண்டுத்துக்கும் நடுவராக இருக்காருன்னு தெரியல. ஒருவேளை அது முடிய போகுதுன்றதுனால இருக்காரோ, இது ஆரம்பிக்க போகுதுன்றதுனால இருக்காரோன்னு தெரியல. ஸோ இதுல வந்து ஒவ்வொருத்தரா வந்து பாட ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 100 நிமிஷம் கொடுக்குறாங்க. 100 நிமிஷத்துக்குள்ள 5 நடுவர்களும் வந்து செலக்ட் பண்ணும். பிளஸ் சூப்பர் சரிகமா பாட வந்து இதுக்கு முன்னாடி பாடி பங்கேற்றவங்க நிறைய பேர் வந்து அவங்களாம் வந்து ஜூரிஸா இருந்தாங்க. அதுல இந்த வாட்டி வந்து நம்மளோட சூப்பர் 5 சீனியர்ல இருந்த எல்லாருமே வந்து ஜூரியா இருந்தது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுல வந்து சுஷாந்திகா, நம்ம எல்லாருமே, நம்ம சிவானி எல்லாருமே இருந்தாங்க அதுல. ஸோ இந்த ஆடிஷன்ல வந்து எப்படி செலக்ட் பண்றாங்கன்றது வந்து ஜூரி செலக்ட் பண்றது பிளஸ் இந்த 4-5 நடுவர்களை செலக்ட் பண்றோம். அப்படிதான் வந்து ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. 100 நிமிஷத்துக்குள்ள பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அதுல முதல்ல பண்ணது வந்து TK மகதின்னு ஒரு பொண்ணு, கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் அந்த பாட்டு பாடினாங்க. உண்மையாவே நல்லா பாடினாங்க அந்த பாட்டை. அந்த பாட்டு வந்து பாடினதுக்கு அப்புறம் செலக்ட் ஆனாரு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கனிஷ்கின்னு ஒரு பையன் வந்து பாடினான். அந்த பையன் வந்து சொர்க்கம் மதுவிலே அந்த பாட்டை பாடும்போது என்ன ஆச்சுன்னா, சரணே சொன்னார் இந்த மாதிரி வந்து என்ன ஏதோ வைப் பண்ண வந்துட்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன புரிஞ்சு பண்ணியோ இல்லை தெரியல, ஆனா வைப் பண்ண வந்தனார், நல்லா பண்ணார், அவரும் செலக்ட் ஆனாரு. அதுக்கப்புறம் ஜானவின்னு ஒரு பொண்ணு, அந்த குழந்தை வந்து ரொம்ப அழகா வந்து இந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனை பாட்டை வந்து ரொம்ப அழகா பாடினாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவர்தன்ற பையன் வந்து ஆயிரம் நிலவே பாட்டை பாடினான். ரொம்ப நல்லா பாடினான் அந்த பாட்டை வந்து ரொம்ப அழகா பாடினான் அந்த பாட்டை. ஆனா அவங்ககிட்ட வந்து ஏதாவது லேட்டஸ்ட் பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாஸ் கேட்ட உடனே அவன் சினிமாவோட வந்து அடியே அந்த பாட்டை போனான். அட்டகாசம். அவனுடைய வாய்ஸுக்கும் பாடினதும் வேற லெவல்ல இருக்கு. நிச்சயமா இந்த ப்ரோக்ராம்ல வந்து is going to score ஒரு ஃபைனல் வரைக்கும் வரக்கூடிய பையனா அந்த பையன் இருப்பான்னு எனக்கு தோணுது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து கிருத்திகா வந்து பாட்டு பாடினாங்க. அந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா பார்த்த ஞாபகம் இல்லையோன்னு ஒரு பொண்ணு, அந்த பாட்டை பாடினதுக்கு அப்புறம் அவங்க செலக்ட் ஆனாங்க. ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரதீக்ஷா வந்து பாடினாங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதன் அந்த பாட்டை பாடினாங்க. இவங்க வந்து சமர் ராமநாதபுரத்துலேருந்து பக்கத்துல இங்கிருந்து வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாடலை அவங்க ஒரு 6 வருஷமா கர்நாடிக் கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த பாடலை வந்து அவங்க ரொம்ப நல்லா பாடினாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாய் சபரீஷ் கடவுள் அமைத்து வைத்த மேடை இந்த பாட்டை வந்து பாடினாரு. அவர் வந்து நிறைய இடத்துல சிங்க் இல்லை, சுதி இல்லாமல் போச்சு, டெம்போ இல்லை, இதெல்லாம் தாண்டி அவரோட ஒரு ஆட்டிடியூட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் வந்து அந்த மிமிக்ரி பண்றதுன்றது விஷயத்தெல்லாம் வந்து அந்த பாட்டில் வரும், அதை வந்து அவர் பண்ணாரு. பட் அவரை வந்து ரிஜெக்டட்னு சொல்லாம வெயிட் லிஸ்ட்ல வச்சிருக்காங்கன்றது வந்து ஒரு கணக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயான்னு ஒரு பொண்ணு, கேரளா பொண்ணு. இந்த பொண்ணு ரொம்ப குட்டி பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட ஒரு பெரிய ஆட்டிடியூடை பார்த்தேன், ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சு. அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாவுக்கு தமிழ் தெரியாது, பியூர் மலையாளம் தான் பேசுறாங்க. ஆனா இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கணுன்றதுக்காக அந்த பொண்ணு பக்கத்துல வீட்டில் இருக்கிற ஒரு தமிழ்காரங்களோட சேர்ந்து தமிழ் பேசி தமிழ்களை கத்துக்கிட்டு தமிழ்ல போன்ல பேசுறாங்க, நிகழ்ச்சியில பேசுறாங்க, பாட்டு பாடுறாங்க. அதுவும் அந்த பூவே பூஜராவை பாட்டை பாடும்போது ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சு, ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அந்த பாப்பா ரொம்ப அழகா பாடினாங்க அந்த பாட்டை. சுமன் ராஜன் ஒரு பையன் வந்து ஆறும் அது ஆழமில்லை அதை தேடும் கடலும் ஆழமில்லைன்னு அந்த பாட்டை பாடினாப்ல. அட்டகாசம், ரொம்ப அருமையா பண்ணாப்ல அந்த பாட்டை. எங்கேயும் எந்த விதமான தப்பும் இல்லை, அவ்வளோ நல்லா பண்ணாப்ல. அந்த பையனோட அப்பா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சூப்பர் சிங்கர் சீனியர்ல வந்து 2 முறை வந்து கலந்துக்க ட்ரை பண்ணி கிட்ட வந்து முடியாம தோத்து போயிட்டாரு. அதனால என் பையனா ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு வந்தார். பையன் செலக்ட் ஆனவுடனே பாத்தீங்கன்னா நேரா போய் பையன் காலில் போய் விழுந்துட்டாரு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருந்தாலும் இந்த விஷயத்த வந்து அவர் வந்து பையன் காலில் விழுந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பையன் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் பையன் காலில் போய் விழுந்துட்டாரு. பையன் காலில் விழுந்த உடனே அது ஓவரா நம்மளாலும் விடுவாங்களா, அதை வந்து செஞ்ச அதை வந்து விடாம அழுக வச்சு எல்லாம் வச்சு அது தாத்தாவை கூப்பிட்டு வந்து தாத்தா வந்து ஒரு பறைய இசை கலைஞர் அப்படின்னு சொல்லி அவரை வர வச்சு அவர் வந்து நான் ஒரு தாத்தப்பட்டேன்னு சொல்லி அவர் கொஞ்சம் சீன்லாம் போட்டு தப்பு கிடையாது. அவர் வந்து இனிமே இந்த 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 வேலை என்னை தாண்டி வேற யாருக்கு இருக்க தேவையில்லை, எல்லாரும் படிச்சு முன்னுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன்றது சொன்னதெல்லாம் விஷயம். படிப்பு ரொம்ப முக்கியன்றதும் இந்த தொழில் என்னோட போகட்டும்னு நினைச்சதும் விஷயம். ஆனா எஸ்வி சரண் ரொம்ப அழகா வந்து அதை வந்து கன்க்ளூட் பண்ணாரு. உங்க எப்படி வந்து கல்வி வந்து எல்லா ஜாதியை ஒழிக்குமோ அதே போல வந்து இசையும் ஒழிக்குமா, கல்வியும் இசையும் தான் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகன்ற மாதிரி ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சு போனாரு. அதுக்கப்புறம் அக்ஷித் நிருபம்னு ஒரு பையன், அந்த பையன் வந்து ஒரு சிவன் பக்தன், ரொம்ப குட்டி பையன், பித்தா பிரேஸ்வரி பாட்டை பாடினாரு. ரொம்ப நல்லா பாடினாப்புல அந்த பாட்டை. அந்த பாட்டை பாடினதுக்கு அப்புறம் வந்து எஸ்பி சரண் ஒரு கேள்வி கேட்டாரு. இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாவே வந்து எல்லாருமே வந்து சினிமா பாடல்கள்லாம் பாடுவாங்க, ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி பாடல்கள் மட்டும்தான் பாடுவீங்கன்னு சொல்லி உறுதி சொன்னீங்கன்னா நான் உங்களை வந்து செலக்ட் பண்ணேன்னு சொன்னோன்னே அவர் மட்டும்தான் கடைசியா செலக்ட் பண்ணாம இருந்தார். அவர் கண்டிப்பா பாடுறேன்னு சொன்னோன்னே அவர் வந்து செலக்ட் ஆனாரு. அதே போல வந்து இலங்கை பெண் வர்ஜான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து மல்லிகை மல்லிகை பாட்டு பண்ணார். சபேசனை கூப்பிட்டு வந்து அவரை வந்து முன்மொழியை வச்சாங்க. ஆஸ் யூஷுவல் ஒரு இலங்கை பெண் நல்லா பாடுறாங்க, உண்மையாக நல்லா நல்லா சிறப்பாக பாடினாங்க அந்த பாட்டை. மதுரை மறிக்கொழுந்து வாசம் வந்து மேகா பாடினாங்க. ஆனா எனக்கு அந்த பொண்ணு பாடினதுல வந்து பிரெத் கண்ட்ரோல் கொஞ்சம் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் நடுங்குது, நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி அந்த பெண்ணை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாப்போம் அவங்க வந்து அடுத்தடுத்த வாரங்கள்ல வந்து என்ன பண்றாங்கன்னு. விஜயவர்ஷினின்னு சொல்லிட்டு இது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு பிளண்டா ஒரு பாட்டு பாடினாங்க. அப்படி இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி அந்த பாட்டை பாடினாங்க. அந்த பாட்டை வந்து அது ஒரு பெப்பாவும் இல்லாம ஒரு மாதிரி பிளாட்டா பாடினாங்க. நல்லா தான் பாடினாங்க. அந்த பாட்டு எப்படி இருந்துச்சோ அப்படிதான் பாடினாங்க அந்த பாட்டை. ஆனா வேற அந்த டைம்ல வந்து சரி சீனி என்ன சொன்னாரு, அவர் மட்டும் தான் செலக்ட் பண்ணாம இருந்தார். அவர் சொன்ன வேற ஏதாவது பாட்டை பாட முடியுமான்னு பார்த்தா கொஞ்சம் பெப்பான பாட்டை பாடுறாங்கன்னு சொல்லிட்டு ரசிக்கிற ரசிக்கிற ரசிக்க வல்ல அந்த பாட்டை பாடினாங்க. அந்த பாட்டையும் அதே போல வந்து ஒரு நின்ன இடத்துல அழகா வந்து பாட்டு பாடினாங்க. பட் அப்படியும் வந்து நம்ம சீனி சார் கன்வின்ஸ் ஆகல. ஜூரிஸ் எல்லாம் கேட்டு அப்புறம் சிவானியை கேட்டு ஓரளவுக்கு ஓகே பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து குழப்பமா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் சொல்லுது, இங்க வந்து பாட வரவங்க எல்லாருமே இந்த ஆடிஷன்ல இங்க ஷூட்டிங் போது பாடி செலக்ட் ஆனவங்க கிடையாதுன்றது நல்லா தெரியுது. ஏன்னா இவங்க எல்லாருமே முன்னாடியே செலக்ட் பண்ணி அவங்கள பாட வச்சு அவங்கள பத்தின வீடியோஸ் எல்லாம் எடுத்து அவங்களுடைய ஏவி எல்லாம் போட்டு இப்படி நம்ம நெஞ்ச நக்கிற விஷயங்கள்லாம் நிறைய பண்ணி தான் வந்து கூப்பிட்டு வராங்க. அதுல வந்து யாரோ ஒருத்தர் வந்து வித்தல் பண்றதும் ஒருத்தர் ரிஜெக்ட் பண்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க தவிர நிஜத்துல வந்து ஒரு ஆடிஷன் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இது ஆடிஷன் இல்லைன்றது தான் எனக்கு தோணுது. ஒரு உருவாக்கட்டி மேட்டர் தான், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இன்னொரு சந்தோஷமான விஷயம்னா எஸ்பி சரண் வந்து யூஸ்வலா வந்து அந்த சீனியர்ஸ் ப்ரோக்ராம்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஜாலியெல்லாம் இருக்க மாட்டாரு. அவர் வந்து ரொம்ப ஜாலியான மனிதர் அவரு. ஆனா இந்த குழந்தைங்க ப்ரோக்ராம்ல ஒரு முதல் வந்ததுல இருந்து அவ்வளவு கொண்டாட்டமா ஜாலியா இருக்காரு. அவருக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறதுல வந்து ரொம்ப கொண்டாட்டமா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னு தோணுது. ஸோ இந்த கொண்டாட்டமும் சந்தோஷமும் இந்த நிகழ்ச்சி உள்ள வந்துச்சுன்னா நல்லா தெரியும். என்ன இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த இது ஒரு ஒரு சும்மா நாம் கேவாசிக்கு ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் ஒரு 2 எபிசோட் 3 எபிசோட் போகுது. அதுதான் ஏன்னு தெரியல. Let's see அடுத்த வாரங்கள் என்ன நடக்குதுன்னு.